Welcome to AMB Organic Farm.
Welcome to organic farm. இது என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? இதுதான் நாறு. இது நாங்கள் நகிரிக்கு வந்தாலே எப்பவுமே சுற்றி தான் இருப்போம். அதனால இந்த மரம் தான், இது சீத்தாப்பழம் மரம். இது இல்லை, அங்கே இருக்குதே அதுதான் மரம்.
அந்த கொடியிலேருந்து எடுத்தோம்.
அந்த கொடியிலேருந்து எடுத்தது. எங்கள் மாமா கிட்ட சொன்னோன்னே இங்கே பாருங்க எவ்வளோ எடுத்து வச்சிருக்கான்ட்டு பாருங்க, இவ்வளோ எடுத்தோம். இது எப்படி செய்கிறாங்கன்னு தெரியுமா? இது இதோ ஃபர்ஸ்ட் இதுதான் காய்.
ஃபர்ஸ்ட் இதான் ஃபர்ஸ்ட் ஃபார்மு, இதுதான் காய். அது கழிச்சு இந்த காய் கொஞ்ச நாள் அப்படியே விடுங்க, அப்புறமா இந்த மாதிரி பழமாகும். இது இருக்குல்ல, இது தோலை இதை தோலை உடச்சிங்கன்னா இந்த மாதிரி ஆகும்.
இது எடுத்து நீங்க
நான் உடிச்சு காமிக்கிறேன் பாருங்க.
இதோ
உங்களுக்குள்ள இந்த பிக்மெண்ட் தான், இந்த மாதிரி தோலை உடச்சிங்கன்னா இந்த மாதிரி வரும். இதை நீங்கள் குடிச்சிங்கன்னா உங்கள் உடம்புக்கு பிரைட்னஸ் தரும், நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம். இது நேச்சுரல், எந்த கெமிக்கல்ஸும் ஆட் ஆனது இல்லை. Thank you.
குளிக்கிறது. இங்க வந்து அது கொட்டைலாம் இருக்கும். இதோ இங்க பாருங்க,
இது விதையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம்.
இது விதையாவும் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சில டைம்ஸ்ல உள்ள எறும்புலாம் இருக்கும்.
ஒதிரிட்டு.
நம்ம வந்து இதை வந்து ஒரு மீடியம் சைஸ்ல பார்த்து அது மாதிரி எடுக்கணும். Bye bye, thank you.
Hello guys, welcome to AMB Organic Farm.
Hello guys, எப்படி இருக்கீங்க? இதோ இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க வரோம்னா, இந்த நார் தான். இது இந்த பீர்க்கங்காய் தான். இது வந்து எப்பவுமே நாங்கள் நகரிக்கு வந்தா ஏதாச்சும் இங்க சுத்தின்னு தான் இருப்போம்.
பார்க்க
அதனால இதோ இந்த மரம் தான்.
இந்த இது சீதாப்பழம் மரம்.
சீதா அந்த கொடி இருக்கு.
அந்த கொடி இருக்கு மேலே பக்கத்தில். அந்த கொடியிலேருந்து எங்கள் மாமா வந்து எங்கள் மாமா பிச்சு தந்தாங்க.
எங்க அந்த கொடியில இருந்து இதெல்லாம் எடுத்தோம். மாமா அந்த பீர்க்கங்காய் காய் இது வந்து குளிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்றது. இது எப்படி எடுக்கிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆமா.